மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கொக்கட்டிச்சோலை பகுதிக்கு வந்த யானைகள் வனஜீவராசிகள் திணைக்கள ஊழியர்களினால் விரட்டப்பட்டன. மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அண்மை காலமாக யானைகளின் அட்டகாசங்கள் அதிகரித்த நிலையில் காணப்படுகின்றன. தற்போது பெரும்போக அறுவடைகள் நடைபெற்று நிறைவுறும் தருவாயில் உள்ள நிலையில் யானைகளின் வருகையானது காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று மாலை யானைகள் கொக்கட்டிச்சோலை நோக்கி வருவதை அவதானித்த மக்கள் அது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. சிறிநேசனின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். இது தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுடன் தொடர்பினை ஏற்படுத்த முனைந்த போது மின்தடை காரணமாக தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் மட்டக்களப்பு கல்லடியில் உள்ள வனஜீவராசிகள் திணைக்கள அலுவலகத்துக்கு நேரடியாக சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் நிலைமையினை அங்குள்ள உத்தியோகஸ்தர்களிடம் தெளிவுபடுத்தியுள்ளார். எனினும் அந்நேரத்தில் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்குரிய வாகனத்தினை செலுத்துவதற்கு சாரதிகள் இல்லாத நிலையில் பாராளுமன்ற உறுப்பினரின் வாகனத்தில் இரு உத்தியோகஸ்தர்கள் அழைத்துச் செல்லப்பட்டு கொக்கட்டிச்சோலை பகுதிக்குள் வந்த யானைகள் துரத்தப்பட்டன. குறித்த யானைகள் அருகிலுள்ள காட்டுப்பகுதிகள் விரட்டப்பட்டுள்ளதாகவும் யானைகளில் இருந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதே நேரம் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சூரிய பண்டாரவின் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன் அலுவலகர்களின் தேவை, ஆளணி தேவை, வாகன தேவை, சாரதிகள் தேவை தொடர்பில் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இந்த தேவைகளை உடனடியாக நிறைவேற்றி மக்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்று மாலை சுமார் 4 மணி அளவில் எங்களுக்கு ஒரு செய்தி கிடைத்தது. அதாவது பட்டிப்பளை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட கொக்கட்டிச்சோலை என்கின்ற இடத்தில் வயல்வெளியாக யானைகள் ஊரை நோக்கி வருவதாக அந்த செய்தி எங்களிடம் கிடைத்தது. உடனடியாக இந்த விடயத்தை உரிய அதிகாரிகளிடம் தெரிவிப்பதற்காக நாங்கள் முயற்சி எடுத்தோம். இன்றைய தினம் மின்வெட்டு இடம்பெற்றபடியால் அதிகாரிகளோடு தொடர்பு கொள்வதற்கும் எங்களுடைய கைபேசிகள் ஒத்துழைக்கவில்லை. கடைசியாக இறுதிக்கட்டமாக எங்களுடைய வனஜீவராசிகள் திணைக்கள மட்டக்களப்பு அதிகாரி சுரேஷ் அவர்களோடு நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தியிருந்தோம். ஏற்படுத்தி கொக்கட்டிச்சோலையை நோக்கி யானைகள் வந்திருப்பதாக நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வேளையில் அவர் சொன்னார், வெல்லாவெளியில் உள்ள அந்த அதிகாரியிடம் இந்த விடயத்தை சொல்லி அவரை இங்கு அழைக்கும்படி கூறியிருந்தார். ஆனால் அவரோடு தொடர்பு கொண்ட போது அவருக்கு வாகனமும் இல்லாத நிலையிலும் சாரதியும் இல்லாத நிலையிலும் அவர் ஒரு தொலைவில் காணப்பட்டபடியால் அதனையும் எங்களால் அவரை அழைத்து கொண்டு வர முடியவில்லை. இறுதியாக கல்லடியில் உள்ள அந்த மட்டக்களப்புக்குரிய தலைமைப்பிடத்திற்கு நாங்கள் சென்றிருந்தோம். அங்கிருந்த 2 அதிகாரிகளை எனது வாகனத்தில் அழைத்து கொண்டு கொக்கட்டிச்சோலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஏனென்றால் அவர்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் சாரதி இல்லை. ஆகவே இங்கு இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், உயிரை அழிக்கக்கூடிய விதத்தில் யானைகள் வந்து கொண்டிருக்கின்ற போது அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய விதத்தில் அதிகாரிகளுக்கு வாகன வசதி இருந்தாலும் சாரதி இல்லாத ஒரு நிலைமை காணப்பட்டது. இந்த நிலையில் தான் நாங்கள் மக்களின் உயிராபத்துக்களை கருத்தில் கொண்டு அவர்களை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு, எனது வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு நான் கொக்கட்டிச்சோலைக்கு சென்றிருந்தோம். அவர்கள் அந்த இடத்தில் சென்று தங்களால் முடிந்த கைங்கரியங்களை செய்து வெடிகளை வெடிக்கச் செய்து யானையை கலைத்தார்கள். இருந்தாலும் முழுமையாக கலைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. இந்த நிலையில் தான் நான் டைரக்டர் ஜெனரலாக இருக்கின்ற சூரிய பண்டார அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தினேன். மட்டக்களப்பின் நிலைமையை பற்றி அவருக்கு அக்குவரு அணிவராக விளங்கப்படுத்தினேன். ஏற்கனவே சித்தாண்டியில் ஊருக்குள் யானை வந்து சிறு குழந்தைகள் இருவரை தாக்கி அவர்கள் மரணத்தின் விளிம்பிலிருந்து தப்பித்துக் கொண்ட செய்தியையும் நான் அவரிடம் கூறியிருந்தேன். அதே போன்று இங்கு மட்டக்களப்பில் அலுவலகங்கள் குறைவாக இருக்கின்றன. 3 அலுவலகங்கள் மாத்திரம் இருக்கின்றன. மட்டக்களப்பில் கடைசி ஒரு 5-6 அலுவலகங்களை பிரதேசங்களுக்கு திறக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது என்ற விடயங்களை பற்றி சொன்னேன். அதேபோல அவர் சொன்னார், தங்களுக்கு மட்டக்களப்பில் ஆளணி பற்றாக்குறை இருப்பது பற்றியும் வாகன சாரதி பற்றாக்குறை இருப்பது பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். எது எப்படியாக இருந்தாலும் இனி வருங்காலத்தில் இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியத்தை நான் எடுத்து கூறினேன். அவர் இந்த சூழ்நிலைகளை பற்றி விளங்கி கொண்டவர் போன்று எனக்கு பதில்களை அளித்திருந்தார். எனவே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம், இந்த விடயத்தை நிச்சயமாக நாங்கள் வனஜீவராசிகள் திணைக்கள அமைச்சர், பிரதி அமைச்சர்களிடம் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. கடந்த நல்லாட்சி காலத்தில் இந்த வனஜீவராசிகள் தொடர்பாக யானைகள் விடயம் தொடர்பாக ஊருக்குள் யானைகள் வராமல் தடுக்கக்கூடிய விதத்தில் சில நியமனங்களை கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுத்திருந்தோம். அந்த நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தும் கூட அடுத்து வந்த கோத்தபாய அரசாங்கம் அந்த நியமனங்கள் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டிருந்தது. நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், இது உயிரோடு, மனித உயிரோடு சம்பந்தப்பட்ட விடயம், மனித சொத்துக்களோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கின்றபடியால் நிச்சயமாக இந்த வனஜீவராசிகள் திணைக்களம் சம்பந்தமாக மக்களை பாதுகாக்கக்கூடிய அல்லது யானைகளை கிராமங்களுக்கு செல்லாமல் கலைக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களின் தேவை இருக்கின்றது. உப அலுவலகங்களை நிறுவ வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போது வெல்லாவெளியிலும் கிரானிலும் கல்லடியிலும் தான் அலுவலகங்கள் காணப்படுகின்றன. நிச்சயமாக இந்த அலுவலகங்களை பட்டிப்பளை, வவுணதீவு, அடுத்ததாக ஏறாவூர் பற்று, புல்லுமலை, கரடிநாடை அண்ணிய பிரதேசம், காயாங்கனி, வாகரை போன்ற பிரதேசங்களில் விஸ்தரிக்க வேண்டிய அவசியம் உணரப்பட்டிருக்கின்றது. எனவே இன்றைய நிலையில் மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் வந்து அவர்கள் தங்களுடைய பணியை செய்தார்கள். இன்று நாங்கள் செல்லாமல் விட்டிருந்தால் அவர்களுக்கு செல்வதற்குரிய வழியும் இல்லாமல் காணப்பட்டார்கள். எனவே தயவு செய்து வனஜீவராசிகள் திணைக்கள அமைச்சர், பிரதி அமைச்சர், அதிகாரிகள் மட்டக்களப்பின் நிலவரத்தை கவனத்தில் கொண்டு அம்பாறையில் கிட்டத்தட்ட 7-8 அலுவலகங்கள் இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஆனால் மட்டக்களப்பில் 3-3 அலுவலகங்கள் தான் இருக்கின்றன. எனவே பாரபட்சம் இல்லாமல் மட்டக்களப்புக்கு மக்களை பாதுகாக்கக்கூடிய வனஜீவராசிகள் திணைக்கள அலுவலகங்களை, உப அலுவலகங்களை நிறுவ வேண்டும். அவர்களுக்குரிய வாகனம், சாரதி வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் அரசாங்க அதிபரும் இந்த விடயத்தில் அக்கறை காட்ட வேண்டும் என்பதை சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் மனித உயிர்கள் பெறுமதியானவை. அந்த உயிரை பாதுகாக்க வேண்டிய தேவை அரசாங்க அதிபருக்கும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கும் இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.